மொறு மொறுன்னு முந்திரி பருப்பு பண்ருட்டில இருந்து நேரடி விற்பனை. பெரிய பெரிய பருப்பு, தரமான பருப்பு. Order now.
2.5 கோடி உறுப்பினர் அளவு சேர்க்கணும் அப்படிங்கிறதுல திமுக மிக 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 அளவிலான ரொம்ப அதிக அளவிலான வேலைப்பாடுகளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சரி, நீங்க பார்த்துக்கிட்டே இருங்க, அதுக்குள்ள ஓடிபி எல்லாம் வாங்குறீங்க, ஆதார் கார்டு நம்பர்லாம் வாங்குறீங்கல்ல, நான் போய் கேஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்புல இருந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணுது. அடுத்து வந்துட்டு அவங்க நீதிபதிகள் சொல்லிடுறாங்க, நீங்க எதுக்காக ஆதார் வாங்குறீங்க, ஓடிபி வாங்கவே கூடாது அப்படின்னு சொல்லி தடை விதிக்கிறாங்க. திரும்பவும் மேல்முறையீடு பண்ணும் வகையில நாங்க எந்த ஆதாரையும் வாங்கல அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க திரும்பவும் கேட்கறாங்க. பட் அதற்கான தீர்ப்பும் மோர் ஓவர் வரப்போகுது. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஓடிபி வாங்கக்கூடாது அப்படின்னு சொன்ன காரணத்தினால இப்போ திமுகவினர் என்ன பண்றாங்க, ஆல்ரெடி வந்து அவங்களுக்குன்னு ஒரு ஆப் இருக்கு இல்லையா, அதை வந்து திரும்பவும் நீங்க அதாவது அப்டேட் பண்ணுங்க, அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுல ஒரு 1:4 அப்படிங்கிற ஒரு ரேஷியோல ஒரு நம்பர் வச்சு ஒரு 4 உறுப்பினர் அளவுக்கு சேர முடியும். நாங்க அங்கேயும் நம்பர் கேட்போம், பட் நாங்க வந்து ஓடிபி கேட்க மாட்டோம், வெரிஃபை பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் இது எப்படி நடக்கும், இது எந்த வகையில சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல. ஓடிபி வரணும் அப்படி இல்லையா, டெலிகிராம் போல நிறைய ஆப்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ அதுலலாம் வந்து நம்ம வெரிஃபை பண்ணணும் அப்படின்னா ஏதோ ஒரு ஃபாரின் நம்பர் மாதிரி ஒரு கால் வரும். அந்த கால் வந்து ஓகே உங்களுக்கு கால் வருது அப்படிங்கிற மாதிரியும் அக்செப்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இவங்க புது முறை திட்டம் ஏதாவது இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ அதுக்கு அப்புறம் இப்போ வந்து ரொம்ப ரொம்ப அரசியல் வட்டாரங்கள்ல ரொம்ப அதிக அளவுல பேசக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய உடல்நலை குறைவால அவர் அப்போலோ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அது கிரீன்ஸ் ரோட்ல இருந்து திரும்பவும் வந்து தேனாம்பேட் பிரான்ச்சுக்கு மாறின காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு பதட்டம் எல்லாருக்கும் இருந்துச்சு. அண்ட் நான் அதற்கான ஒரு டீட்டெயிலான எக்ஸ்பிளைன் லாஸ்ட் வீடியோல கொடுத்துருக்கேன். இன்கேஸ் நீங்க பார்க்கலன்னா அதை பாருங்க. அண்ட் அகெயின் இப்போ இந்த இஷ்யூ வந்து இப்போ என்ன தீபிகா இதுல இஷ்யூன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. ஸ்கெட்சே இதுதான், மேல ஒரு வரைபடம் வச்சுப்போம், இவரு ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. அண்ட் அது மட்டும் இல்லாம மூகா முத்து அவர் எந்த அளவுக்கு வந்து ஒரு முக்கியமான நபர் அப்படிங்கிறது சித்தரிக்கப்பட்டுச்சுன்னு நம்மளுக்கு தெரியும். கலைஞருடைய மூத்த மகனான மூகா முத்து அவர்கள் இறந்திருக்காரு. ஸோ அது வந்து ஒரு அண்ணனா ஒரு பெரிய இழப்பு அவருக்கு, அண்ட் அவங்க குடும்பம் எல்லாருக்கும் ஒரு பெரிய இழப்பு. என் துணை முதலமைச்சரான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பெரியப்பா அப்படிங்கிற ஒரு முறையிலையும் எல்லாருக்கும் ஒரு முறை இருக்கு இல்லையா. ஸோ ஒரு யோசிச்சு பாருங்களேன், ஒரு டெத்து நடந்த ஒரு வீடு நம்மளுடைய கல்ச்சர் படி பால் தெளின்னு சொல்லுவோம். அண்ட் அடுத்து அந்த 15 நாட்கள் வரைக்கும் வந்து நம்ம வீட்டை விட்டே வெளியே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி, அதுவும் ரொம்ப இந்த மாதிரி பங்காளி முறைகள் அப்படின்னு சொல்லி வரும்போது ரொம்ப ஸ்ட்ரிக்ட் அதிகமாவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல இது ஒரு பக்கம் அப்படியே தள்ளி வச்சோனாலும் ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். ஸோ எல்லாத்தையும் விட்டு இப்போ துர்கா ஸ்டாலின் அவர்கள் அவரும் நானும் அப்படின்னு சொல்லிட்டு பாகம் 2ன்னு ஒரு புத்தக வெளியீட்டு விழா ஒண்ணு வந்து நடத்திருக்காங்க. ஸோ இது எந்த அளவுக்கு ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாறி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். Because அவருக்கு உடம்பு சரியில்லைன்றத எல்லா ஸ்டேட்ஸ்ல இருந்து எல்லா ஆட்களும் விசாரிக்கிறாங்க. பெரிய பெரிய நபர்கள், நமக்குள்ள இருக்கிற ஆட்கள் ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் விசாரிக்கிறாங்க. ஒரு ஒரு மக்களும், ஏன் எடப்பாடி பழனிசாமியில இருந்து அண்ணாமலையில இருந்து ஒரு ஒரு நபர்களும் A to Z எல்லாரையுமே சொல்லலாம், சீமான் கூட.
ஸோ இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, ஃபோன் கால்ஸ் மூலியமாவோ இல்லை அவர் எப்படி இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ அவங்களுக்காக பிரார்த்திக்கிறது அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி எல்லாரும் நாடே ஒரு டென்ஷன்ல இருக்கும் போது நீங்க புத்தக வெளியீட்டு விழா அதுவும் கொஞ்சம் தள்ளியாவது வச்சிருந்திருக்கலாம். இவருடைய டென்ஷன் ஒரு பக்கம், முக முத்து இறப்பு ஒரு பக்கம். ஸோ ஒரு 2 நாட்கள்ல இந்த அளவுக்கான ஒரு பிளான் ஏன் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு கேள்வி இருக்கு. ஸோ மக்கள் ஊடகங்கள் ஒரு பக்கம், ஸ்டாலின் அவர்கள் வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சிஎம் ஆக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது மொத்தமா ஒரு டிராமா அப்படிங்கிற மாதிரி ஒரு போற்றையும் நம்மளால பார்க்க முடியுது. ஏன் நீங்க அப்படின்னா சொல்றீங்க, நம்ம கோவப்படுறதுக்கு முன்னாடி அங்க நடக்கும் சில விஷயங்களாலதான் மக்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தோணல் வருது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. கரெக்டா? அங்க ஒண்ணுமே நடக்கல, இதுதான் நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னா விஷயமே வேற. பட் அங்க வந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழா அப்படின்னு சொல்லி ஒரு விழா நடக்குது, அங்க குடும்பமே சேர்ந்து கலகலன்னு இருக்காங்க, ஒரு ஒரு ஸ்பீச்சும் சிரிப்பு மூட்டும் வகையில இருக்கு அப்படிங்கும்போது அதை பாக்குறதுக்கு லிட்ரலி எல்லாருக்கும் வந்து எந்த மாதிரியான ஃபீல் வரும் அப்படிங்கிறத சொல்ல முடியுது, புரிஞ்சுக்க முடியுது. அண்ட் இந்த விஷயத்த, இந்த புத்தக வெளியீட்டு விழாவை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஹாஸ்பிட்டல்ல டிவி மூலியமா பார்த்ததாகவும் சொல்லப்படுது. சரி, ஓகே, இதுக்கப்புறம் சீமான் அடுத்த கட்டம் வருவோமா? இவர் என்ன பண்ணிட்டாரு, போறாரு, போயிட்டு மூகா முத்து அவர்கள் இறந்திருக்காரு இல்லையா, அவருடைய வீட்டுக்கு போய் விசிட் பண்ணாம நம்மளுடைய ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டுக்கு போய் இரங்கல் தெரிவிக்கிறேன் அப்படிங்கிற வகையில போறாரு. உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, ஸ்டாலின் அவர்கள் இருக்காரு, என் கூட வந்து சேட்டை துரைமுருகனும் கூட்டிட்டு போயிருக்காரு. ஏய் சார், நீலாம் எந்த அளவு வெளுத்து வாங்குவீங்க, என்ன போய் அங்க பம்பிட்டு உட்காந்துருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் மீம்ஸ் போட்டுட்டு இருந்த அந்த விஷயத்தையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அகெயின் சீமான் அவர்கள் கிட்ட ஒரே ஒரு கேள்வி எல்லாரும் கேட்டாங்க, சார் மூக்கா முத்தோட வீட்டுக்கு நீங்க போயிட்டு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா நியாயம் இருக்கு. நீங்க போயிட்டு இவர்கிட்ட ஏன் சார் நீங்க விசாரிக்கிறீங்க? நீங்க இந்த அளவுக்கு ஃபீல் பண்ற அளவுக்கு கூட அங்க ஒண்ணும் நடக்கலையே, எல்லாரும் வந்து கலகலன்னு புத்தக வெளியீட்டு விழா ஃபங்க்ஷன் அப்படி இப்படின்னு சொல்லி அவங்க என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன சார் நீங்க அப்படிங்கிற மாதிரி மத்த பேர் வந்து சீமான் அவர்களை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, ஆல் ஓவர் வந்து எடப்பாடியோட பேரு வந்துருச்சு இது உள்ள, அண்ட் வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட பேரும் வருது. சரி, நம்ம தவெக என்ன ஆச்சு Deepika அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா சூப்பரான ஒரு மாநாடு ஒண்ணு சேலம்ல ரெடி பண்ணியிருந்தாங்க. கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய மீட்டிங், ஓகேவா? இந்த மீட்டிங்ல நம்ம விஜய் அவர்களை தவிர மீதி இருக்கிற முக்கியமான ஆட்கள் வந்திருந்தாங்க. பட் முன்னாடி நம்ம எப்பவுமே சொல்லிட்டு இருப்போம், இவங்களுக்கு வந்து இது முதல் களம், கரெக்டா? தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புதுசு, அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப புதுசு. இதுல மக்களை டீல் பண்ணணும், ஹேண்டில் பண்ணணும், ஒரு ஒரு இடங்கள்ல பெர்மிஷன்ஸ் வாங்குறது வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களை ஹேண்டில் பண்றது ரொம்ப பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஸோ எல்லாத்தையும் முறையடிச்சு வெளியே இவ்வளோ கிரிட்டிசிசம் தாண்டி வரணும்னா பெரிய விஷயம். பட் இன்னும் அவருடைய பிரசன்ஸை வந்து அங்க எல்லாரும் மிஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ஆரம்பத்துல ஸ்டார்ட்லலாம் ஒரு மழை வருது அப்படிங்கிறதுனாலையும் நிறைய கூட்டங்கள் இல்லை. அண்ட் போற போக்குல கொஞ்சம் கூட்டங்கள் ஏறவும் செஞ்சுச்சு. நிறைய பேர் வந்து அங்க அவங்களுடைய பிரசன்ஸையும் கொடுத்திருந்தாங்க. ஸோ நம்ம தமிழக வெற்றி கழகம் கட்சியே கிடையாது அப்படின்னு சொல்லி எல்லாரும் வந்து ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் மூன்றாவது பெரிய அளவிலான ஒரு கட்சி அதுதான். இப்ப வந்து பெரும்பான்மையர் சிறுபான்மையர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிறுபான்மையினருடைய ஓட் டோட்டலா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது விஜய் அவர்களுக்கு தான் போக போகுது, பிரிக்க போகுது. டிஎம்கே உடைய எல்லா ஓட்ஸும் தாவைக்கு தான் பிரிக்க போகுது அப்படின்னு ஒரு பக்கம் இருக்கு. சரி, இப்ப இந்த மாநாட்டுல விஜய் வரல, கூட்டமே இல்லையே, யாருமே வரலையே, அப்ப விஜய்க்காக தான் மவுசுங்கிற மாதிரியும் ஒரு பிம்பம் கிரியேட் பண்ணப்பட்டு இருக்கு. அது கிடையாது விஷயம். சோ அவங்க வந்து பேசுறாங்க இல்லையா, அந்த ஆதவ் அர்ஜுன் ஆகட்டும், ஒரு ஒரு நபர்கள் வந்து பேசும்போதும் இன்னும் கொஞ்சம் சூப்பரா அவங்களுடைய எத்திக்ஸை இன்னும் கொஞ்சம் நல்லா ஒரு ஸ்ட்ராங்கா வைக்கிற மாதிரி இருந்தா நல்லா இருக்கும். ஸோ நம்ம எல்லாருமே வந்து அட்மையர் பண்ணி நம்பக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து விஜய் அவர்கள், கரெக்டா? ஸோ விஜய் வந்தாரு அப்படின்னா அவரோட ஸ்பீச் கேட்கணும், அவர் எப்படி பேசுறாருன்னு தெரியணும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஸோ அந்த ஒரு இடத்துல அவருடைய பிரசன்ஸ் அங்க கண்டிப்பா இருந்திருக்கணும். அவருடைய இமேஜ் இதனால டேமேஜ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாரும் எதிர்பார்க்கிற ஒரு விஷயமாவும் இருக்கு. அடுத்தடுத்த மாநில மீட்டிங் ஆகட்டும், என்ன அடுத்தடுத்த மீட்டிங்ஸோ இல்ல மாநாடோ எங்க என்ன பண்ணாலும் விஜய் அவர்களுடைய பிரசன்ஸ் ஷோரா அங்க இருந்தால் மட்டும்தான் அடுத்தடுத்த கட்டத்திற்கான ஒரு நகர்வு தமிழக வெற்றி கழகம் கொண்டு போகும். ஆதவ அர்ஜுனாவை எல்லாரும் ட்ரோல் பண்ணாங்க because of இந்த மாதிரி வந்து இதெல்லாம் ரூல்ஸ் அப்படி இப்படின்னு சொல்லி பேசிட்டு குரான் மேல சத்தியம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. ஸோ இந்த ஒரு விஷயம் என்ன ஆகுது, எல்லாரும் எல்லா கட்சிகளும் சிறுபான்மையினரையே டார்கெட் பண்ண மாதிரி நீங்களுமா அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனமும் அவங்க மேல வைக்கப்படுது. இதெல்லாம் வந்து ரொம்ப நார்மல் தான். அரசியல் அப்படிங்கும் போது நீ உட்கார்ந்தா தப்பு, அரசியல்ல என்ன நம்ம வாழ்க்கையும் அப்படிதானே இருக்கு, உட்கார்ந்தா தப்பு, நின்னா தப்பு, நடந்தா தப்பு, என்ன பண்ணாலும் கிரிட்டிசிசம் அப்படிங்கிறது வரதான் போகுது. எல்லாத்தையுமே அப்படியே மூவ் ஆன் பண்ணி தொடச்சு போட்டு போயிட்டே இருந்தோம்னா தான் நம்மளுடைய கோல் என்ன அப்படிங்கிறத பார்த்து மூவ் ஆன் பண்ண முடியும். எனிவே இப்ப தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய பயணம்ல இன்னும் கொஞ்சம் சுதாரிச்சுக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மாநாடு அறிவிச்சிருக்காங்க, சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போறதா சொல்லியிருக்காங்க. ஸ்பீச்சை மட்டும் நம்ம விஜய் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கிட்டாரு. அவருடைய பேசும் விஷயத்த ஒரு மணி நேரத்துக்கு மேல சீமான் அவர்கள் பேசுற மாதிரி ரசிக்க ஆரம்பிக்கணும் மக்கள். Because அவருக்காக வெயிட் பண்றாங்கன்றது தெரிஞ்சும் இன்னும் கொஞ்சம் நிறைய பேசினா நல்லா இருக்கும். அகைன் டிவிகேல அருண் அவர்கள் கேட்டிருந்தாரு, இந்த மாதிரி கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்கும்போது ஸ்டாலின் அவர்களுக்கு உடல்நிலை குறைவு அப்படிங்கும்போது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இல்லையா நீங்க அட்மிட் பண்ணிருக்கணும், எதுக்காக போயிட்டு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. ஸோ இது நம்மளுக்கு எப்பவுமே பொதுவா இருக்கும். என்ன, எங்களுடைய பசங்க தான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கணுமா, உங்களுடைய பசங்க எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க கூடாதா, நாங்களாம் மட்டும் தான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல காமிக்கணுமா, நீங்களாம் வந்து அட்மிட் ஆக மாட்டீங்களா, எப்பவுமே இருக்கிற ஒரு கேள்விதான். பட் அவங்க சைட்ல இருந்து ஒரு விளக்கம்னு கொடுப்பாங்க பாருங்களேன், இது வந்து சேஃப்டி கிடையாது, இவங்கெல்லாம் முக்கியமான ஆட்கள் வரணும் தங்கணும் அப்படின்னா மக்கள் கூட்டம் அதிகமாயிடும், ஸோ அதனால நாங்க இதெல்லாம் ப்ரிவென்ட் பண்ணணும் அப்படின்னா இதெல்லாம் எங்களுக்கு தேவைங்கிற மாதிரி அவங்க வேற விஷயத்த சொல்லி எப்படி இருந்தாலும் மலுப்ப தான் போறாங்க. பட் இந்த ஒரு விஷயமும் இப்போ ஸ்டாலின் அவர்கள் அட்மிட் ஆனதுக்கு அப்புறம் எழக்கூடிய ஒரு பெரிய மிகப்பெரிய கேள்வியாகவும் இருந்துட்டு இருக்கு. ஸோ அதை உங்ககிட்ட நான் கன்வே பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அண்ட் அகெயின் அண்ணாமலை அவர்கள் திமுகவுல முக்கியமான ஒரு ஆள், சட்டமன்ற உறுப்பினரான கண்ணன் அவர்கள் வந்துட்டு பாத்தீங்கன்னா அரியலூர் மாவட்டத்துல எம்எல்ஏவா இருக்காரு. ஸோ அங்க வந்து ஒரு 4 வருட காலமா தண்ணி அப்படிங்கிறது ரொம்ப மோசமா ஒரு ஒரு மாதிரி செம்மண் கலர்ல வருது குடிநீரே. இந்த அளவு அசுத்தமான ஒரு தண்ணி இருக்கே அப்படின்னு சொல்லி மக்கள் பாட்டிலோட கொண்டு போய் காமிக்கிறாங்க. அதை வந்து தூக்கி அவர் வீசிட்டு கோவமா போயிடுறாரு. இந்த வீடியோ இப்ப வைரலா இணையதளத்துல இருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு அண்ணாமலை அவர்கள், இதுல நீங்க இத்தனை கால ஆட்சிகள் பண்ணிருக்கீங்க, என்ன பண்ணிருக்கீங்க இவ்வளவு நாள்? நீங்க மக்களுக்கான ஒரு குறை அப்படின்னு சொல்லி இருக்கும்போது அது என்னன்றதை நீங்க பார்க்கணும், கேட்கணும் தானே. எதுவுமே இல்லாம தூக்கி போட்டு நீங்க பாட்டுக்கு போனா என்ன நியாயம் அப்படின்னு சொல்லி திமுகவினுடைய ஆட்சியை வழக்கம் போல அவரு பயங்கரமா விமர்சனம் பண்ணி கொட்டி தீர்த்துட்டு இருக்காரு. சோ நெக்ஸ்ட் அப்படியே தூக்கி அப்படியே இவருடைய இதுல இருந்து MK Stalin அவர்கள் கிட்ட இருந்து எடப்பாடியார் கிட்ட மூவ் ஆனோம் அப்படின்னா அவரு இப்ப புதுசா வந்துட்டு ஒரு புத்தம் புது ஒரு திட்டத்தை ஒண்ணு சொல்லியிருக்காரு. தங்கம் வந்து தாலிக்கு தங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம புதுமண தம்பதியா இருக்கிறீங்க அப்படிங்கும் போது உங்களுடைய கல்யாணத்துக்கான தாலியும் நாங்க கொடுக்குறோம் தங்கத்துல. அடுத்து வந்து உங்களுக்கு பட்டு சேலையும் நாங்க கொடுக்குறோம். ஸோ that இப்ப நெசவாளர்கள் பல பேர் பயனடையும் வகையிலும் இருக்கும். அண்ட் உங்களுக்கான ஒரு வாழ்வாதாரமா நாங்க கொடுக்குற ஒரு கிஃப்டாவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு. இது வந்து செயல்படுத்தப்படுமா அப்படின்னு தெரியல. Because ஒரு 5 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த தங்கம் விலை வேறு, இப்போ இருக்கிற தங்கம் விலை வேறு. அப்பெல்லாம் எவ்வளோ இருந்துச்சு அப்பா, இப்பெல்லாம் யோசிக்கவே முடியாத அளவுக்கு அவ்வளோ ஒரு ஹையான ஒரு ப்ரைஸ்க்கு மூவ் ஆயிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த திட்டம் நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி திரும்பவும் சொல்லியிருக்கிறாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறத பொறுத்து பார்க்கணும். கரெக்டா அந்த நபர்களுக்கு கிடைச்சா ரொம்ப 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 பயனுள்ள ஒரு விஷயமாவும் இது இருக்கும். அண்ட் தமிழக வெற்றி கழகத்தின் மேல இருக்கிற இந்த கிரிட்டிசிசம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ட் வந்து அவங்க இன்னும் எந்த மாதிரியான டெவலப்மெண்ட்ஸை போடணும்? சீமான் அவர்கள் திமுகவில் ஸ்டாலின் அவர்களை போய் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் நிறைய சலசலப்புகள் அரசியல் வட்டாரங்களுக்குள்ள அதிக அளவில் நிலவிட்டு இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னு கூட நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.